இந்திய கிரிக்கெட் வீரர்கள் பல்வேறு தீய செயல்களில் ஈடுபடுவதாக Ravindra Jadeja வின் மனைவியும் குஜராத் அமைச்சருமான ரிவாபா பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தனது கணவரின் ஒழுக்கத்தை புகழ்ந்து மற்ற இந்திய அணி வீரர்களின் ஒழுக்கத்தை சாடியுள்ள Rivaba Jadeja வின் பேச்சு கிரிக்கெட்டில் புயலை கிளப்பியிருப்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
இந்திய கிரிக்கெட் அணியின் ஆல்ரவுண்டராக இருப்பவர் Ravindra Jadeja. இவரது மனைவி Rivaba Jadeja. கடந்த குஜராத் சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர் தற்போது அம்மாநில கல்வி அமைச்சராக உள்ளார். இந்நிலையில் துவாரகாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய Rivaba Jadeja, தன் கணவர் Ravindra Jadeja கிரிக்கெட்டுக்காக லண்டன், துபாய், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு செல்கிறார். ஆனாலும் இதுவரை அவர் எந்த ஒரு போதை பழக்கத்திலோ அல்லது வேறு எந்த தீய பழக்கத்திலோ ஈடுபட்டது கிடையாது என தெரிவித்தார். அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்லை, அணியின் மற்ற வீரர்கள் அனைவரும் தீய செயல்களில் ஈடுபடுகிறார்கள், அவர்களது குடும்பத்தினரிடமிருந்து எந்த தடையும் இல்லை. வாழ்க்கையில் முன்னேறியவுடன் அடித்தளமாக இருப்பதும் நமது கலாச்சார வேர்களை நினைவில் கொள்வதும் முக்கியம் என Rivaba Jadeja பேசியதுதான் தற்போது இந்திய கிரிக்கெட்டில் புயலை கிளப்பியுள்ளது. தனது கணவர் உத்தம புருஷன் என்று தெரிவிப்பதில் தவறு ஏதுமில்லை. ஆனால் அணியில் உள்ள சக வீரர்கள் குறித்து குறை கூறியது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா போன்ற மூத்த வீரர்கள் இருக்கும் இந்திய அணி குறித்து நாட்டை ஆளும் பாஜகவின் மாநில அமைச்சரவையில் இருப்பவர் இப்படி பேசியிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. இதனையடுத்து Ravindra Jadeja ஹூக்கா அடிக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து இணையவாசிகள் Rivaba Jadeja வை டேக் செய்து பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். தனது கணவருக்கு நற்சான்றிதழ் கொடுக்க வேண்டுமென்றால் கொடுத்து கொள்ள வேண்டியதுதானே, ஏன் அணியில் உள்ள சக வீரர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக பேசுகிறார் என்று Rivaba Jadeja வை நெட்டிசன்கள் வறுத்தெடுத்து வருகின்றனர். கிரிக்கெட் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருக்கும் Jadeja கடந்த சில நாள்களுக்கு முன்பு சிஎஸ்கே அணியில் இருந்து தனது சொந்த ஊரான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அவரது மனைவி Rivaba Jadeja வின் பேச்சால் தேவையற்ற விமர்சனங்களை சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக கிரிக்கெட் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.